சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவங்களில் நாற்பத்தி மூணாவது வடிவம் அகோரமூர்த்தி. இது திருவெண்காட்டில் அமைந்துள்ளது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். சிவபெருமான் ஆயிரத்தி எட்டு விதமான தாண்டவங்கள் புரிந்த திருத்தலம் என்பதால் ஆதி சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. நூத்தி எட்டு சக்தி பீடங்களில் ஒரு தலம். நவக்கோள்களில் சூரியன், சந்திரன், புதன் வழிபட்ட திருத்தலம். புதன் பரிகார தலங்களில் முதன்மையான தலமாக கூறப்படுவதும் இந்த திருவெண்காடு தான். படிப்பில் மனம் ஈடுபடாத மாணவ மாணவிகள் இத்திருத்தல புதனை தரிசனம் செய்வது பரிகாரமாக கருதப்படுகின்றது. திருவெண்காடு ஸ்வேத ஆரண்யேஸ்வரர் ஆலயம். இங்குள்ள மூலவர் சுவேத ஆரண்யேஸ்வரர் வெண்காட்டு நாதர். இரவியாரின் திருப்பெயர் பிரம்ம வித்யாநாயகி. இங்கு வழிபட்டோர் மற்றும் பாடல் பாடியோர் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், கபிலதேவ நாயனார், பரணதேவ நாயனார், பட்டினத்து பிள்ளையார், சிவப்பிரியர், தேவராசி, சுவேதகேது, சுவேதன், அக்னி, அகத்தியர், நாரதர், வியாக்கிரதபாதர் ஆகியோர் வழிபட்ட தலம் இது.
பிரபஞ்சத்தின் இருள் அதிகரித்த காலத்தில் மாயையின் உருவமாய் வந்த அசுர சக்திகள் வேத சக்திகளைக் கொன்று நவகிரகங்களைச் சிதைத்து புவியையே ஆட்கொள்ள முயல்கின்றன. அந்த சமயம் வெண்பொழுது பரவி நிற்கும் ஸ்வேதாரண்யத்தில் மூன்று கண்களுடன் சிவபெருமான் யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார். அசுரர்கள் கொடுமை செய்யும் சத்தம் பூமியையே நடுங்கச் செய்யும் போது சிவனின் கோபக் கண்களில் ஒரு தீ மூழ்கிறது. அப்போது புனித காற்றில் மூர்க்கமான சக்தி ஒன்று பிறக்கிறது. சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து பாய்ந்து வெளிப்பட்ட வேகமான கருப்பு ஜுவாலையாய் காளியம்மன். காளி முழங்கும், அரசே, உலகம் இருளால் மூடப்பட்டுள்ளது, தீயை அழிக்க நான் பிறந்தேன். சிவன் அவருக்கு தன் திருவருளில் மூன்று வரங்களை அளிக்கிறார். ஒன்று, திருவெண்காட்டில் தங்கும் அருள் அதிகாரம். இரண்டு, அசுரர்களை அழிக்கும் அடங்காத சக்தி. மூன்று, கிரகதோஷம், கரும பாவம், பிசாசு, பாதகம் அனைத்தையும் நாசம் செய்யும் தெய்வீக வரம். காளியம்மன் போருக்குச் செல்கிறார். அசுரர்கள் மகா சக்திகளின் வடிவில் மாறி காளியைச் சூழும் போது அவள் சிரிக்கிறாள். அவளது சிரிப்பு திருவெண்காட்டையே நடுங்கச் செய்யும். அவள் ஆடி எழுப்பும் உக்ர நிருத்தம், சூடல் நடனம் ஆயிரம் சுடுகாட்டின் சக்தியையும் மிஞ்சும். ஒரே அடியால் அசுரர்களின் இருள் கரைகிறது. ஒரே குரலில் அவர்களின் மாயை சிதைகிறது. போரின் உச்சத்தில் காளியம்மன் மகா சின்னங்களால் சூழப்பட்டு சுவேதாரண்யேசுவரரின் திரு அருளை அழைக்கிறாள். அந்த வேளையில் சிவன் காளியம்மனின் பின்னால் மின் வெள்ளம் போல பிரகாசித்து, இது திருவெண்காடு, இங்கு தீயது நிலைக்காது என்று சப்திக்கிறார். சிவன் காளியம்மன் சேர்ந்து கொடூர அசுரனின் மாயையை முற்றிலும் நாசம் செய்கின்றனர். அசுரன் கரைகிறான். அவனது இருள் புகை வெண்மையாக மாறி காற்றில் கலக்கிறது. அதுவே இந்த தலத்தின் பெயராகிறது. ஸ்வேதாரண்யம் வெண்காடு. போருக்குப் பின் காளியம்மன் சிவபெருமான் முன் தலைவணங்க சிவன் கூறுகிறார், இனி திருவெண்காட்டு வந்தோர் அவர்களின் கர்ம பாவமும் கிரக பீடையும் அவர்களை சூழும் கெட்ட சக்திகளும் எதுவும் நீண்டு நிற்காது.
கலைகள் அருளும் காரணம் நீயே புத பகவானே. கல்விக்கதிபதி அறிவின் குணநிதி சுப பகவானே. கலைகள் அருளும் காரணம் நீயே புத பகவானே. கல்விக்கதிபதி அறிவின் குணநிதி சுப பகவானே. சுதனே நிலவின் சுதனே உந்தன் கருணை வேண்டுவோம். சுதனே நிலவின் சுதனே உந்தன் கருணை வேண்டுவோம். புதனே கோள்கள் யாவும் அளிக்கும் தோஷமழிப்பாயே. கலைகள் அருளும் காரணம் நீயே புத பகவானே. கல்விக்கதிபதி அறிவின் குணநிதி சுப பகவானே. பரிமேலழகா உனது கோலமே பரவச தரிசனமே. பாசம் கேடயம் வாளை தாங்கியே எங்கள் துணை வருமே. பரிமேலழகா உனது கோலமே பரவச தரிசனமே. பாசம் கேடயம் வாளை தாங்கியே எங்கள் துணை வருமே. திருமாலின் அருளோடு வரம் தந்திடும் நாயகனே. வடகிழக்காம் திசையேறி அரசாளும் கோமகனே. மனோகரா புலமை எல்லாம் மதியில் ஏற்றிடுவாய், நீ மங்களம் சேர்த்திடுவாய். கலைகள் அருளும் காரணம் நீயே புத பகவானே. கல்விக்கதிபதி அறிவின் குணநிதி சுப பகவானே. திருவெண்காடெனும் திருமுறை தலமும் திவ்ய கோலம் தருமே. மரகதத்திலே மின்னும் ஆயனே ஆனந்தம் எழுமே. திருவெண்காடெனும் திருமுறை தலமும் திவ்ய கோலம் தருமே. மரகதத்திலே மின்னும் ஆயனே ஆனந்தம் எழுமே. வெண்காந்தள் மலராலே யாம் அர்ச்சனை செய்கின்றோம். பயரன்னம் முன் வைத்து அர்ப்பணம் செய்கின்றோம். சௌமியனே சுந்தரமாய் எம்மை வாழ்த்திடுவாய், நீ கருணை காட்டிடுவாய். கலைகள் அருளும் காரணம் நீயே புத பகவானே.
கல்விக்கதிபதி அறிவின் குணநிதி சுப பகவானே. கலைகள் அருளும் காரண நீயே புத பகவானே. கல்விக்கதிபதி அறிவின் குணநிதி சுப பகவானே. சுதனே நிலவின் சுதனே உந்தன் கருணை வேண்டுவோம். சுதனே நிலவின் சுதனே உந்தன் கருணை வேண்டுவோம். புதனே கோள்கள் யாவும் அளிக்கும் தோஷம் அழிப்பாயே. கலைகள் அருளும் காரண நீயே புத பகவானே. கல்விக்கதிபதி அறிவின் குணநிதி சுப பகவானே. பகவானே பகவானே புத பகவானே.